கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது ஞாயிறில் ஆண்டவருடைய இறைவாக்கை கேட்பதற்காக கூடி வந்திருக்கிறோம். இன்றைய இறைவாக்கு திருமுழுக்கு யோவான் தன்னுடைய மெசியாவுக்காக பாலை நிலத்தில் மக்களை தயார்படுத்துகின்ற பணியை செய்கிறார். குரலொன்று ஒலிக்கிறது பாலை நிலத்தில், ஆண்டவருக்கான வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்கான பாதையை செம்மையாக்குங்கள். கரடு முரடான பாதைகள் நிரப்பப்படட்டும், கோணலானவை நேராக்கப்படட்டும். இந்த இறைவாக்கை ஆண்டவர் திருமுழுக்கு யோவான் வழியாய் சொல்லிய பிறகு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய தயாரிப்பை பற்றி சொல்லுகிறார். இந்த இறைவாக்கை சொன்ன பிறகு நிறைய மனிதர்கள், குறிப்பாக சதுசேயர்கள், பரிசேயர்கள், சாதாரண மக்கள், படைவீரர்கள் எல்லாம் வந்து திருமுழுக்கு யோவானிடம் திருமுழுக்கு பெறுகிறார்கள். ஆனால் அவருடைய கண்கள் இந்த தலைவர்களுடைய மனதை நோக்கி நிற்கிறது. இந்த தலைவர்களுடைய மனது எப்படி இருக்கிறது? ஏதோ கடமைக்காக, ஏதோ ஒரு விஷயத்திற்காக அவர்கள் திருமுழுக்கு யோவானிடம் வந்து திருமுழுக்கு பெறுகிறார்கள். ஆனால் உண்மையாகவே அவர்கள் செய்ய வேண்டியது என்ன? மனமாற்றம். ஆண்டவரின் குரலை கேட்டு மனம் மாற வேண்டும். ஆண்டவரின் குரலை கேட்டு உள்ளத்தளவில் மனதை தயார்படுத்த வேண்டும். உள்ளத்தளவில் அவர்கள் தயாராக வேண்டும். இந்த உள்ளத்தளவில் தயாரிப்பது என்பதுதான் இல்லாமல் போய்விடுகிறது பல நேரங்களில். கடவுளுடைய குரல் இன்றும் ஒலிக்கிறது, இன்றும் கடவுளுடைய குரல் ஒலிக்கிறது. இறை வார்த்தை வழியாய் இன்றும் கடவுளுடைய குரல் ஒலிக்கிறது. ஆண்டவருடைய பாதையிலிருந்து தூரப்போகிற போது ஆண்டவருடைய பாதையை விட்டு நம் இஷ்டம் போல நடக்கிற போது இன்றும் கடவுள் குரல் கேட்கிறது. நம்முடைய மனதை தூய்மைப்படுத்த வேண்டும். பல நேரங்களில் மனது முழுமையாக மங்கி போய் காது கேட்காத மனிதனைப் போல கடவுளுடைய குரலை கேட்க முடியாமலே காது மந்தமாய் போய் நிற்கிறது பல நேரங்களில். ஆண்டவர் இயேசு சொல்கிறார், மந்த புத்தி உடையவர்களே என்று கூப்பிடுகிறார். இப்படி பாவம் அடுக்கடுக்காய் செய்து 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 உள்ளமும் உடலும் மந்தமாய் போனதனால் ஆண்டவருடைய குரல் பல நேரங்களில் கேட்கப்படுவதில்லை. ஆண்டவர் குரல் கேட்கப்படாததனால் எத்தனை முறை கடவுளின் அருள் நம்மை சுழன்று வந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் இருக்கின்ற ஒரு மனோபாக்கு பல நேரங்களில் இருந்து போய்விடுகிறது. ஆண்டவர் என்றும் தன்னுடைய குரலினால் நம்மை கூப்பிடுகிறார். ஆண்டவர் இன்றும் பாலைவனத்தில், நம்முடைய வாழ்க்கையினுடைய பாலைவன பகுதிகளில் இன்றும் குரல் கேட்கிறது. நம்முடைய பாலைவன பாதைகளில் இன்றும் ஆண்டவரின் குரல் கேட்கிறது. இருள் சூழ்ந்த பகுதியில் நாம் நடந்தாலும் இன்றும் ஆண்டவரின் குரல் கேட்கிறது. ஆண்டவரின் குரலுக்கு நாம் எப்படி செவிசாய்க்கிறோம் என்று நம்மையே நாம் தயாரிப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். உமது அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு தாரும். உமது தெய்வீக சக்தியை எங்களுக்கு தாரும். உமது பிள்ளைகளாய் வாழக்கூடிய வரத்தை தாரும். தைரியத்தை தாரும். ஆண்டவரே, உமது குரலை கேட்க எங்கள் காதுகளை திறந்துவிடும். விசுவாசத்தில் மந்த புத்தி உடையவர்களாய் பல நேரங்களில் நாங்கள் இருந்து விடுகிறோம். ஆண்டவரே, எங்களை மன்னியும். எங்கள் பாவங்களிலிருந்து எங்களை விடுவியும். எங்கள் குற்றங்களிலிருந்து எங்களை விடுவியும். ஆண்டவரே, எங்களோடு தங்கும். எங்கள் பாதைகளில் எங்களோடு தங்கும். எங்கள் ரணங்களிலும் காயங்களிலும் எங்களோடு தங்கும். உமது குரல் பல்வேறு விதங்களிலே எங்களோடு பேசப்படுகிறது. உமது தெய்வீக குரலை காற்றிலும் மெல்லிய இசையிலும் கேட்ட புனிதர்களைப் போல இன்று நாங்களும் கேட்கவும் அதன்படி எங்கள் வாழ்க்கை அமைத்து கொள்ள வரம் தாரும். அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாத பரிந்து பேசும். ஆமென்.